விஜய் வந்து ஆஃபீஸ்லேருந்து காவேரி நினச்சிட்டே கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த டைமில் அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணிட்டு, என்னடா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? உன்னோட ஒய்ஃப் வந்து என்னோட ஆஃபீஸில் இங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே விஜய் வந்துட்டு, சரிடா அப்போ நீ இன்டர்வியூ எடுத்துகிட்டே இரு, நான் அதுக்குள்ளே அங்கே ரீச் ஆயிடுறேன். விஜய் வந்து தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு, தாத்தா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, காவேரி இருக்கால, அவள் வந்து என்னோட ஃப்ரெண்டோட ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்திருக்காளாமா, நான் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். இதை சொன்னதும் தாத்தாக்கு வந்து மனசு கேட்காம, நம்மளும் ஒரு வேளை காவேரியை பார்த்தோம்னா கண்டிப்பா விஜய் கூட காவேரி வந்துருவாளோ, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்களோ, நம்ம எதுக்கும் ஒரு தடவை போய் பார்த்துட்டு தான் வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து ஆஃபீஸ் கிளம்புறாங்க.
விஜய்
விஜய் வந்து ஆஃபீஸ் போனதும் காவேரியை கட்டி பிடிச்சிட்டு, காவேரி நீ இல்லாம என்னால இருக்கவே முடியல காவேரி, ப்ளீஸ் இப்போ கூட ஒன்றும் இல்லை, நீ என்னோட கிளம்பி வந்துடுறியா?
அ
அதான் உங்க வீட்டுல வெண்ணிலா இருக்கால, அப்புறம் எதுக்கு நீங்க வந்து என்னைய வர சொல்றீங்க அப்படின்னு சொன்ன உடனே விஜய்க்கு வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. என்ன காவேரி இப்படி பேசிட்ட, நான் அப்படியா இருந்தேன் இவ்வளோ நாளா, என்னோட மனசு ரொம்பவே காயப்படுத்திச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது காவேரி இருந்துகிட்டு, எங்க அம்மாவுக்கு நான் நேர்மையா இருக்கணும், நீங்க இந்த ஆஃபீஸ்க்கு வந்தீங்கன்னு எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சது, அப்புறம் எனக்கு இந்த வேலையும் போயிடும், எங்க அம்மா வந்து வேலைக்கே அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தாத்தா வந்துட்டு, ஏன் காவேரி நம்ம ஆஃபீஸே இருக்கும்போது நீங்க வந்து ஒர்க் பண்ணியே ஆகணுமா?
அப்.
தாத்தா நீங்க என்னங்க தாத்தா இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே தாத்தா இருந்துகிட்டு, காவேரி நான் உன்னை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே காவேரிக்கு ஒரு மாதிரி ஆயிடும். நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.